புதுயுக நேயர்கள் அனைவருக்கும் அன்பான காலை வணக்கங்கள். ஓம் கங்கௌ கணபதியே விக்ன விநாசினே ஸ்வாஹா. முதற்கடவுளாம் விநாயகரின் துணை கொண்டு இந்த தித்திக்கும் திங்கள் திருநாளில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இது நேரம் நல்ல நேரம் நிகழ்ச்சி. இன்றைய நிகழ்ச்சியில் வாஸ்து குறித்த உங்களுடைய கேள்விகளுக்கு பதிலளிப்பதற்காக நம்முடைய அரங்கிற்கு வருகை தந்திருக்கிறார் கேஜி வாஸ்து நிறுவனர் ஸ்தபதி திரு கேஜி பாலகுமாரன் அவர்கள். அவர்கிட்ட நீங்க பேசணும்னா பூஜ்ஜியம் நான்கு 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 ஐந்து ஒன்பது ஆறு ஒன்பது ஐந்து ஆறு ஐந்து என்ற எண்ணுக்கு உடனே கால் பண்ணுங்க. வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போலாம். வணக்கம் சார்.
வணக்கம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனி பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. புதுயுகம் நேயர்களுக்கு கேஜிபி வாஸ்துவின் அன்பான வணக்கம்.
சார், கேஜிபி வாஸ்துவினுடைய நிறுவனராக இருக்கிறீங்க. அதோடு இல்லாமல் பார்த்தீங்கன்னா பல கம்பெனிகளுக்கும் வந்து ஒரு அதிர்ஷ்டமான பெயர் சூட்டுதலையும் வல்லுநராக இருக்கீங்க சார். உங்களுடைய பணி வந்து மாவட்டங்கள் மாநிலங்கள்னு அப்படி விரிந்து பறந்து கிடக்குதுன்னு தான் உண்மையாகவே சொல்லணும். உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்கணும் சார். நம்மளுடைய அன்றாட வாழ்க்கைக்கு எல்லாருக்குமே தேவையான முதற் தேவை பண தேவை தான் சார். பணம் இருந்துட்டா வந்து நம்ம பாதி பிரச்சனை தீர்ந்து போயிடும். அந்த பணத்தை எப்படி சம்பாதிக்கிறது, எப்படியாவது சம்பாதிச்சு அதை வந்து எப்படி சேர்த்து வச்சு நம்ம தக்க வச்சுக்கிறது அப்படிங்கிறதுல எல்லாருக்குமே ஒரு பெரிய பிரச்சனை இருந்துட்டு இருக்கு சார். ஓகே சார், நம்ம வீடு பார்க்கணும். அதாவது வாஸ்து வழியா நம்ம வீட்டில் எந்த இடத்துல பீரோவை வச்சா நமக்கு நல்லது நடக்கும், பணம் சேரும் சார்?
சரி, அது பீரோ வைக்கிறதுன்றது பார்த்தீங்கன்னா வடக்கு பார்த்த வீடாக இருந்தாலும் நான் கிழக்கு பார்த்த வீடு, நாலு டைரெக்ஷன் உள்ள வீடாக இருந்தாலும் பீரோ வந்து நம்ம கிழக்கு கிழக்கு பார்த்தும் வடக்கு பார்த்து தான் நம்ம வைக்கணும். அப்படி வைக்கும் போதும் பார்த்தீங்கன்னா மூளையை ஒட்டி வச்சிடக்கூடாது. மூளையை ஒட்டி வச்சிடக்கூடாது. மூளையை ஒட்டி வைக்காமல் வந்து பார்த்தீங்கன்னா கிராஸ் டு கிராஸ், கிராஸ் டு ஈசானிய பாகத்திலேருந்து, அதாவது வடகிழக்கு மூலையிலிருந்து மூலையில் ஒரு வந்து மூலையிலிருந்து தென்மேற்கு மூலையில் வந்து ஒரு நூல் அடித்து அந்த நூலில் அந்த நூலில் வந்து அந்த பீரோ வந்து முட்டக்கூடாது. அப்போ வந்து மூளையை சேர்த்து வைக்காமல் அந்த வந்து ஒரு ஒன்றடி தள்ளி வச்சு தள்ளி வச்சு வடக்கு திசை குபேர திசையில் வைக்கலாம், கிழக்கு பார்த்து வைக்கலாம். ஆகும்போது மூளையை ஒட்டி வச்சிடக்கூடாது. இது வந்து ஒரு முக்கிய பதிவாக உங்களுக்கு கொடுக்குறேன். நன்றி.
கண்டிப்பாக சார். இன்னொன்று சார், எங்களுடைய வாழ்க்கையில் முக்கிய பிரச்சனை என்னன்னா, அதாவது பெண் வாரிசு இல்லை அப்படின்னு ஆண் பிள்ளைகளே பிறக்குது அப்படின்னு நிறைய பேர் வந்து கவலைப்படுறவங்களும் இருக்காங்க.
ம்
அதோடு இல்லாமல் வந்து ஆண் வாரிசு இருக்குது பெண் வாரிசே இல்லைன்னு கவலைப்படுறவங்களும் இருக்காங்க. இதில் வாஸ்து மூலமாக சரி பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குங்களா?
ம் அதாவது சில இடத்துல பார்த்தீங்கன்னா அந்த நாலு நாலு ஆண் குழந்தை நாலு பெண் குழந்தை பிறந்திருக்கும். அப்போ என்னென்னு கேட்டிங்கன்னா இவங்க வந்து பெண் குழந்தை பிறந்தா பரவாயில்லன்னு நினைப்பாங்க, அவங்க ஆண் குழந்தை பிறந்தா பரவாயில்லன்னு நினைப்பாங்க. இதில் என்னென்னு கேட்டிங்கன்னா பெண் குழந்தையே பிற பிறக்குது அப்படின்ற வீடுகளுடைய அமைப்பு அப்படின்றது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வடக்கை ஒட்டி வடக்கை ஒட்டி உள்ள வீடுகள் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக பெண் குழந்தை வந்து பிறக்கும். அதே மாதிரி கிழக்கை வந்து அதிகமாக ஒட்டி இருந்ததுன்னா வந்து ஆண்கள் வந்து பிறக்கும், ஆண் குழந்தை பிறக்கும். இப்போ இதில் என்னென்னு கேட்டிங்கன்னா மேக்சிமம் வந்து வடக்கில் அதிகமாக இடம் உள்ளவர்கள் வீட்டுக்கு வந்து பெண் குழந்தைய பிறக்கும். அவன் ஆண் அது கிழக்கில் அதிகமாக இடம் இருந்துச்சுன்னா ஆண் குழந்தைய பிறக்கும். அப்படிங்கும்போது அந்த வீட்டோட அமைப்பை பொறுத்து அமையும். அது வந்து ஒரு வாஸ்துக்காரங்க வந்து பார்த்து பண்ணால் தான் சிறப்பாக இருக்கும்.
கண்டிப்பா சார், ஒரு நேயர்கிட்ட பேசிடலாம் சார். வணக்கம், நேரம் நல்ல நேரம், யார் பேசுறீங்க?
மேடம் வணக்கம் மேடம்.
வணக்கம், சொல்லுங்க, உங்க பேர் என்ன, எங்கேருந்து பேசுறீங்க?
மேடம் என்ன என்னுடைய ராசி விருச்சிக ராசி, கேட்டை நட்சத்திரம்.
ஒரு நிமிஷம் சார், ஒரு நிமிஷம்.
எனக்கு வந்து வீடு கட்டும்போது எந்த பக்கம் வாசல் படி வச்சு அதுக்கு முன்னாடி என்ன மரம் வச்சா நல்லா இருக்கும்?
கண்டிப்பா உங்களுக்கான ஆலோசனை கிடைக்கும், நீங்க சார் கிட்ட பேசலாம்.
ஓகே
சார் உங்கள் வீ வணக்கம் வணக்கம் சார், சொல்லுங்கள் சார். இப்போ வந்து உங்கள் வீடு வந்து பார்த்தீங்கன்னா விருச்சிக, உங்களுக்கு வந்து விருச்சிக ராசின்னு சொல்கிறீங்க, வடக்கு டைரெக்ஷனில் வைக்கலாம், வீடு இருக்கலாம்.
சார்.
ஆனால் இருந்தாலும் வந்து நான் போன இதில் சொல்லியிருப்பேன் வந்து உங்களுடைய ஒரு ஆளுக்காக மட்டும் இந்த வீட்டை அமைக்க முடியாது. உங்கள் வீட்டில் இருக்கவங்க எல்லாருடைய ராசி நட்சத்திரத்தையும் பார்க்க வேண்டி வரும். அப்போ வந்து பாசிட்டிவான டைரெக்ஷன் வடக்கு கிழக்கில் இருக்கிறது மிக சிறப்பு. இருந்தாலும் நீங்கள் வடக்குல டைரெக்ஷனில் உங்களுக்கு ராசியில் இருக்கிறது சிறப்பாக இருக்கும். வாழ்த்துக்கள்.
அழைப்பிற்கு நன்றி. வணக்கம், நேரம் நல்ல நேரம், யார் பேசுறீங்க?
ஹலோ, நான் மேட்டூர்லேருந்து பேசுகிறேங்க. மேட்டூர் பக்கத்துலேருந்துங்க. ஹலோ,
ஓகே, எங்கேருந்துமா பேசுறீங்க, உங்க பேர் என்ன?
என் பேர் சாந்தாங்க.
ஓகேம்மா, எங்கேருந்து பேசுறீங்க?
மேட்டூர் பக்கத்துலேருந்து பேசுகிறேங்க. மேட்டூர் பக்கத்துலேருந்து.
ஓகேம்மா, உங்களுடைய கேள்வியை சார் கிட்ட கேட்கலாம்.
ஆ வணக்கம் சார்.
வணக்கம் மேடம், சொல்லுங்கள்.
வணக்கங்க சார்.
வணக்கம் வணக்கம், சொல்லுங்கம்மா. ம்
நாங்கள் குடியிருக்கிற இடத்துலைங்க பஞ்சாயத்து கிணறு எங்கள் வீட்டுக்கு பின்னாடி தெற்கு பக்கமாக இருக்குதுங்க.
சரி,
அதனால எதுவும் எங்களுக்கு பாதிப்பு இருக்குதுங்களா? அதை கேட்கலான்னு சார்.
என்ன இருக்குங்க மேடம்? என்ன இருக்குது?
பஞ்சாயத்து கிணறு கிணறுங்க, பெரிய கிணறு.
பஞ்சாயத்து கிணறு வந்து எந்த திசையில் இருக்குமா? உங்கள் வீட்டில் வந்து திசையில் வந்து மேற்கில் இருக்கா தெற்கில் இருக்கா கிணறு?
தெற்குலைங்க, தெற்குலைங்க, தெற்க.
தெ தெற்கில் இருக்கும்போது கொஞ்சம் மைன வந்து மைனஸ் தான்மா. என்னென்னு கேட்டிங்கன்னா தெற்கே இருக்கும்போது பொருளாதார நிலை உடல்நிலையெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்து பின்தங்கி இருக்கும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு வந்து நம்ம அடுத்த மாறிக்கிறது நல்லது தான். ஆனால் இதான் காம்பவுண்டை போட்டுட்டிங்கன்னா ஓரளவுக்கு நீங்கள் வந்து ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் வந்து சரியாக வாய்ப்புகள் இருக்குது. சரி பண்ணி நல்லா வந்துடலாம். வாங்கம்மா, நன்றி, வாழ்த்துக்கள்.
அழைப்பிற்கு நன்றி. வணக்கம், நேரம் நல்ல நேரம், யார் பேசுறீங்க?
ஹலோ.
சொல்லுங்கம்மா, உங்க பேர் என்ன, எங்கேருந்து பேசுறீங்க?
ஆ ரமா, செங்கல்பட்டுலேருந்து பேசுகிறோம்.
ஓகேம்மா, உங்களுடைய வாஸ்து சம்பந்தப்பட்ட கேள்வியை சார் கிட்ட கேளுங்கம்மா.
ஆ ஹலோ.
ஹலோ, சொல்லுங்கள்.
ஹலோ.
ஆ சொல்லுங்கள் மேடம். ம்
ஹலோ, வணக்கம் ஐயா.
வணக்கம் வணக்கம்மா, சொல்லுங்கம்மா.
எங்களது வந்து தெற்கு பார்த்த வீடு, வடக்கு வரைக்கும் நேராக ரெண்டு கதவும் திறந்துருக்கு.
சரிங்க.
ஆனால் வந்து கிழக்கு பக்கம் வந்து ஜன்னலே இல்லை.
ம் ம்
வடகிழக்கில் பூஜை அறை போட்டிருக்கோம், அங்கேயும் ஜன்னல் இல்லை.
ம் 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 அதாம்மா, இப்போ நீங்கள் பண்ணியிருக்கிறது பார்த்தீங்கன்னா கண்ணு வடகிழக்கு மூலையில் வந்து சுத்தமாக அடைச்சிட்டிங்க.
கண்டிப்பாக ஜன்னல் வைக்கணுமா?
சுத்தமாக அடைச்சிட்டிங்கன்னும் போது சூரிய வெளிச்சமும் வரல. என்னென்னு கேட்டிங்கன்னா அப்புறம் பூஜை ரூமை போட்டுட்டு அந்த ரூமை வந்து ரூமை வந்து ஃபுல்லாக லாக் பண்ணிட்டீங்க. அப்போ வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா ஆண்கள் வாரிசு, ஆண்கள் வந்து எவ்வளோ திறமையாக இருந்தாலும் அவங்க வந்து ரொம்ப மேல் நோக்கியெல்லாம் வர முடியாது. அதனால் நீங்கள் வந்து கிழக்கில் அதிகமாக ஜன்னல் இருந்தால் மட்டும்தான் ஆண்களுடைய வளர்ச்சியும், மற்ற மாதிரி அந்த நீங்கள் பூஜை அறையை வந்து பிரம்மஸ்தானத்தில் தான் வைக்கணுமா. அதில் வந்து நீங்கள் வந்து ஈசானியத்தில் மூலையை லாக் பண்ணிட்டீங்கன்னா அந்த அளவுக்கு சிறப்பாக இருக்காது. ஒரு மூலையில் சாமியை நம்ம வச்சு நம்ம லாக் பண்ணி விட்ட மாதிரி இருக்குமே தவிர சாமி நம்ம கூடயே இருக்கணும். ஏன்னா அது மாதிரி வந்து அமைச்சிக்கிட்டிங்கன்னா பிரம்மஸ்தானன்றது பார்த்தீங்கன்னா வீடு சாமி நம்ம கிட்டே சென்டர், வீட்டு சென்டரில் இருக்கும். அந்த அமைப்பை பண்ணி கிழக்கில் அதிகமாக ஜன்னல் வர்ற மாதிரி இப்போ இருந்த வரைக்கும் பரவாயில்ல, நீங்கள் ஓப்பன் பண்ணி விடுங்க, ரொம்ப சிறப்பாக வந்துடுங்கம்மா. வாய்ந்த வேண்டாம். நன்றி, வாழ்த்துக்கள்.
அழைப்பிற்கு நன்றி ரமாமா. வணக்கம், நேரம் நல்ல நேரம், யார் பேசுறீங்க?
ஹலோ.
வணக்கம், உங்க பேர் என்ன, எங்கேருந்துமா பேசுறீங்க? ஹலோ, இணைப்புல தான் இருக்கீங்க, பேசுங்க.
நான் போரூர் இருக்குமா.
ஓ, போரூர். உங்க பேர் என்ன சார்?
போரூர்.
இங்க பேசுறோம், நீங்க டிவியோட சத்தத்தை க கம்மி பண்ணிடுங்க. இங்க வந்து எங்களை பார்த்து பேசுங்க, அப்பதான் தெளிவா பேச முடியும்.
ஆ வந்துட்டேம்மா.
பேசுங்க, உங்களுடைய கேள்வியை சார் கிட்ட கேட்கலாம் சார்.
சார் வணக்கம், சொல்லுங்கள்.
கம்மி பண்ணிட்டேன்.
சரிங்க சார், சொல்லுங்கள்.
உங்களுடைய கேள்வி கேளுங்க.
ஏய் பையன் சொல்லு.
ஹலோ மேடம், விசாக ராசி, விசாக நட்சத்திரம், விருச்சிக ராசி.
ம் ம் ம்
வாஸ்து வாஸ்து சம்பந்தமான கேள்வியை கேளுங்கம்மா. இது வாஸ்து ப்ரோக்ராம்.
எப்படிமா?
வாஸ்து சம்பந்தமான கேள்வியை கேளுங்க.
வாசல் வந்து தெற்காம இருக்கு வீடு வந்து, நிலவாசல் வந்து.
சரிங்க. ம் சரி சரி, சொல்லுங்கம்மா.
ஆ நிலவாசல் தெற்காம இருக்கு.
ம்
வீட்டில் இந்த வீடு வந்து இப்போ எப்படி இருக்கும், இவனுக்கு எப்படி இருக்கும் வேலை, என்னுடைய இது நட்சத்திர பிராரம் எப்படி இருக்கும் அப்படின்னு தான் கல்யாணம் பண்ண.
ம் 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 அதாம்மா, என்ன நான் அதாவது திசையில் வந்து நாலு திசையும் வந்து சிறப்பான திசை தான். அந்த திசையில் வந்து நீங்கள் வீடு எப்படி கட்டியிருக்கீங்கன்றதை பொறுத்து தான் உங்களுடைய பொருளாதார வளர்ச்சி, உங்களுடைய குடும்ப சூழல், உங்களுடைய வந்து என்ன சொல்கிறது உடல்நிலை எல்லாமே நல்லாயிருக்கும். இப்போ இதில் என்னென்னா தெற்கு பார்த்த வீடுன்றது ரொம்ப சிறப்பான வீடு தான். அதுக்கு நேராக வாசப்படியே ஜன்னலை வச்சுருக்கீங்களாம்மா? நேராக
தெற்கு பார்த்த மாதிரி இல்லை.
அதாங்க, தெற்கு பார்த்த வாசப்படிக்கு நேராக ஜன்னல் கதவு ஏதாவது வச்சுருக்கீங்களா நேராக?
ஜன்னல் ஜன்னல் எதுவும் வைக்கல.
ஆ கண்டிப்பாக ஜன்னலை ஜன்னலை மட்டும் வைங்கய்யா.
கிரில்
உங்களுடைய பொருள் இப்போ நீங்கள் சொன்னீங்களே உங்களுடைய பொருளாதார வளர்ச்சியில் ரொம்ப சிறப்பாக இருப்பீங்க. நன்றி, வாழ்த்துக்கள்.
அழைப்பிற்கு நன்றி.
இல்லை, கிரில் கட்டு தான் இருக்குது முன்னாடி.
வணக்கம், நேரம் நல்ல நேரம், யார் பேசுறீங்க?
ஐயா வணக்கம்மா.
வணக்கம் சார், உங்க பேர் என்ன, எங்கேருந்து பேசுறீங்க?
சார் நடராஜன், திருவண்ணாமலைம்மா.
ஓகே சார், உங்களுடைய வாஸ்து சம்பந்தப்பட்ட கேள்வியை சார் கிட்ட கேளுங்க சார்.
இப்போ இப்போ ஃப்ளாட் வந்து கிழக்கு மேற்கு தெரு இருக்குது, வடக்கு தெற்கு இருக்குது, முக்கூட்டில் வந்து வீடு இருக்குது. அதில் வந்து வாசப்படி வந்து கிழக்கு வைக்கலாமா வடக்கு வைக்கலாமா?
உங்களுக்கு பிரதான சாலை இருக்கு இல்லைங்களா, உங்களுடைய ரெண்டு ரோடுலேயுமே எந்த ரோடு பெருசாக இருக்குங்க உங்களுதுல?
இல்லை சார்.
இர ரெண்டு ரோடு சொல்லியிருக்கீங்க இல்லையா, ரெண்டு ரோடில் எது பெருசாக இருக்குங்க? இருக்குது. இப்போ நீங்கள் சொல்லியிருக்கலாம் எனக்கு ஒரு புரியுதுங்க சார். இப்போ வந்து ரெண்டு பக்கம் நீங்கள் சாலை சொல்லியிருக்கீங்க. உங்களுக்கு எது பெரிய சா பெரிய ரோடாக இருக்குதோ அந்த ரோட்டில் தான் நீங்கள் வைக்க முடியும். அதை ஏன்னா நீங்கள் வீதி ரோடை நீங்கள் வைக்கும் போது உங்களுக்கு அந்த அளவுக்கு வந்து பலனை கொடுக்காது. அப்போ வந்து இந்த பக்கம் ஐம்பது அடி ரோடு, அந்த பக்கம் முப்பது அடி ரோடாக இருந்ததுன்னா ஐம்பது அடி பக்கம் ரோடில் தான் கொடுக்க முடியும். அது மாதிரி இருந்ததுன்னா ரொம்ப சிறப்பாக இருப்பீங்க சார். நன்றி, வாழ்த்துக்கள்
அழைப்பிற்கு நன்றி சார். வணக்கம், நேரம் நல்ல நேரம், யார் பேசுறீங்க? வணக்கம்.
வணக்கம் மேடம்.
வணக்கம் சார், உங்க பேர் என்ன, எங்கேருந்து சார் பேசுறீங்க?
சார் மேடம், நான் என் பேர் வெங்கடேசன் மேடம்.
Okay sir.
நான் விழுப்புரம் மாவட்டம் சித்தானங்கூர்லேருந்து பேசுகிறேன் மேடம், திருவண்ணாமலை வட்டம்.
ஓகே சார், உங்களுடைய வாஸ்து சம்பந்தப்பட்ட கேள்வியை சார் கிட்ட கேட்கலாம் சார்.
ஆ கேட்குங்க சார். வணக்கம் சார்.
சார். வணக்கம் சார், சொல்லுங்கள்
நான் விழுப்புரம் மாவட்டம் திருவண்ணாமலை வட்டம் சித்தானங்கூர்லேருந்து பேசுகிறேன்
சொல்லுங்கள் சார்.
சார். அகலம் பதினேழு அடி, நீளம் இருபத்தோரு அடி சார் வீடு.
ம் ம்
அங்கே வடக்கு பார்த்த வாசல் வச்சுருக்கேன் சார்.
அதான் சார், இப்போ நீங்கள் சொல்கிறது பார்த்தீங்கன்னா வீட்டோடைய அவுட்டர் மெஷர்மெண்ட்டா இன்னர் மெஷர்மெண்ட்டா?
ஆமாம் சார்.
அவுட்ரு அளவா உள்ள அவுட்ரு அளவா உள்ளளவா வெளியளவான்னு கேட்குறேன்.
ஆ அவுட்ரு அளவு தான் சார்.
அதான் சார், இப்போ உங்கள் மூலிமா மக்களுக்கு வந்து ஒரு செய்தியை கொடுக்க தயாராக இருக்கிறோம். இப்போ என்னென்னு கேட்டிங்கன்னா எல்லா மெஷர்மெண்ட்டு காலண்டரில் போட்டிருக்க எல்லா மெஷர்மெண்ட்டுமே உள்கூடு தானே தவிர வெளி அளவு கிடையாது. நூறு அடி போட்டிருந்தாலும் உள்கூடு நூறு அடின்னா உள்கூடு தான் நூறு அடி. நீங்கள் வந்து அவுட்ரு வந்து பதினாறு அடி நான் வச்சுட்டேன்னு சொன்னீங்கன்னா செவுரு கணத்தை கழிச்சிட்டிங்கன்னா உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா பதினாலு அடி தான் இருக்கும், சாஸ்திரத்துக்கு குறைவாக இருக்கும். எப்பயுமே வந்து நம்ம ஆலா பிளாக்கில் கட்டுவோம், செங்கல்ல கட்டுவோம், மற்ற மாதிரி ஃப்ளேஸில் கட்டுவோம். அப்போ என்னென்னு கேட்டிங்கன்னா நீங்கள் எதை கட்டினாலும் உள்கூடு வச்சு நீங்கள் பண்ணும்போது மெஷர்மெண்ட் கரெக்டாக வந்துடும். இல்லாட்டி நீங்கள் அவுட்டர் மெஷர்மெண்ட்டில் நீங்கள் வச்சு பண்ணும்போது வந்து அளவு குறைஞ்சி பார்த்தீங்கன்னா சாஸ்திரத்துக்கு எதிராக தான் இருக்குமே தவிர நீங்கள் பண்ண வேண்டியதெல்லாம் மெஷர்மெண்ட்டை பொறுத்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா எட்டு பத்து பதினொன்று பதினாறு பதினேழு இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு இருபத்தி ஏழு இந்த மெஷர்மெண்ட் ஜிக்ஜாக்காக இருந்ததுன்னா ரொம்ப சிறப்பாக இருப்பீங்க. நன்றி, வாழ்த்துக்கள்.
ஐயா அவர்களை சந்திக்க வேண்டுமென்றால் ஞாயிறு திங்கள் சென்னையிலும் வியாழன் வெள்ளி கோவையிலும் நேரில் சந்தித்து பயன்பெறலாம். சார், அதாவது இப்போ வந்து பூஜை அறை அப்படிங்கிறது வந்து எங்களுக்கு வந்து அது தெரிஞ்சுக்கணும்னு ரொம்ப ஆசையாக இருக்குது சார். பூஜை அறையை வந்து எந்த இடத்துல வச்சா அது அந்த வைப்ரேஷன் நல்லா இருக்கும், வீட்டில் ஒரு அமைதி நிலவும், நமக்கு எல்லாம் நினச்சதெல்லாம் நடக்கும் சார். அதில் வாஸ்துல தீர்வு இருக்குங்களா?
இந்த பூஜை அறைன்றது பார்த்தீங்கன்னா ஆண்களோட பெண்களுக்கு தான் வந்து அதிக முக்கியத்துவம் கொடுத்துட்டு என்கிட்ட நிறைய பேர் காலர்ஸ் கூப்பிட்றவங்க இருப்பாங்க. பூஜை அறை அப்படின்றது வந்து முதல் தரம் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா பிரம்மஸ்தானம் தான். பிரம்மஸ்தானம்னு சொன்னோம்னா நம்ம வந்து வீட்டினுடைய உள் மெஷர்மெண்ட் வந்து கட்டும் போதே பண்ணணும். இப்போ நான் சொல்கிறத வந்து கட்டும் போதே பண்ணணும். பழைய வீட்டில் பண்ணுறதுக்கான சிறப்பு வந்து குறைவாக இருக்கும். இதில் வந்து என்னென்னு புது வீடாக கட்டும்போது ரெண்டு பக்கம் கிராஸ், அதாவது ரெண்டு பக்கம் வந்து மூளை ரெண்டு மூலையுமே கிராஸ் பண்ணி விட்டு ஒரு நூல் அடிச்சுட்டு அந்த நூலோட இன்ட்டில் வந்து வந்து அந்த பிரம்மஸ்தானத்தில் அந்த பூஜை அறை வந்து வரக்கூடாது. இதில் மெயின் பிரச்சனை என்னென்னா ரெண்டு ஒரு வீட்டினுடைய நான் ரெண்டு பக்கமும் நம்ம இன்ட்டு அடிச்சிட்டோம்னா அதில் மூலையில் வரக்கூடாது. அந்த வராமல் இருந்து தெற்கு பாகத்துலேயும் மேற்கு பாகத்துலேயும் தான் அந்த பூஜை ரூம் இருக்கணும். அந்த பூஜை ரூம்லேயும் பார்த்தீங்கன்னா பூஜை சாமிக்கு நேராக கிழக்கு பார்த்த வீடாக இருந்ததுன்னா சாமி படத்துக்கு முன்னாடி ஒரு சின்ன ஜன்னலை வச்சுட்டிங்கன்னு வைங்க, வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து சூரிய வெளிச்சமே சாமிக்கு படும். சாமிக்கு படும்போது பார்த்தீங்கன்னா அவங்க அந்த வீட்டில் இருக்கிற அந்த ஆண்கள் வந்து ரொம்ப சிறப்பாக இருப்பாங்க. இந்த பொருளாதார வளர்ச்சியும் நல்லாயிருக்கும். அது இல்லாமல் சாமிகளும் பார்த்தீங்கன்னா வந்து அஞ்சு படம் உள்ளது ஒரே படமாக வச்சுக்கிட்டா போதும். ரொம்ப நெருக்க நெருக்கமான படங்கள் நிறைய வச்சுக்கிட்டாலும் அது வந்து உங்களுக்கு சிறப்பை கொடுக்காது. ஏன்னா அப்போ என்னென்னா எல்லாமே வந்து ஒரு தெளிவாக கிளாரிட்டி சூப்பராக இருந்ததுன்னா மட்டும் நீங்கள் வீட்டு நல்லா சிறப்பாக வந்துடலாம், ஒன்றும் பிரச்சனை. ஆனால் முக்கிய தரம் வந்து நம்மளுக்கு வந்து பிரம்மஸ்தானம். இதை தாண்டி மீதி நீங்கள் கொண்டு எனக்கு வந்து வசதியானவர்கள்ன்ற பண்ண முடியும். இதில் வந்து வசதி குறைவானவர்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஹால், எனக்கு ரெண்டு ரூம் தான் சார் இருக்குது அப்படின்னா அவங்க ஹாலில் வந்து பார்த்தீங்கன்னா கன்னிமூலை இருக்கு இல்லையா, ஹாலில் கன்னிமூலை தென்மேற்கு மூலையில் வந்து மூலையை ஒட்டாமல் வந்து ஒரு ஒன்றடி தள்ளி ஒரு ஒரு சின்ன சின்ன படமாக தான் வைக்கணும். சின்ன வீட்டில் வந்து பெரிய படம் வைக்கக்கூடாது, பெரிய வீட்டில் சின்ன படம் வைக்கக்கூடாது. இதை மாதிரி என்ன சொல்கிறது, நாட்டுக்கு தக்கன மாதிரி தான் ராஜா அப்படின்ற மாதிரி அது மாதிரி வச்சு வந்தாங்கன்னா ரொம்ப சிறப்பாக இருப்பாங்க.
கண்டிப்பாக விரலுக்கு தகுந்த வீக்கம் அப்படின்னு சொல்ல வந்திருக்கீங்க.
ம் ஆமாம், கண்டிப்பாக ரொம்ப நல்லா இருப்பாங்க.
தொடர்ந்து பேசுவோம் சார். ஒரு நேயர் இருக்காங்க.
ஓகே,
வணக்கம், நேரம் நல்ல நேரம், யார் பேசுறீங்க?
ஹலோ, வணக்கம்மா.
சொல்லுங்க சார். சொல்லுங்க சார், உங்க பேர் என்ன சார், எங்கேருந்து பேசுறீங்க?
என் பேர் பிரபாகரம்மா, விழுப்புரம் மாவட்டத்துலேருந்து பேசுகிறேம்மா.
ஓகே ஓகே சார், வாஸ்து சம்பந்தமான கேள்வியை நீங்க சார் கிட்ட கேட்கலாம் சார்.
இது வீட்டில் சார், வணக்கம் சார்.
வணக்கம், சொல்லுங்கள் சார்.
வீட்டில் வாஸ்து சம்மந்தமாக எந்த மரம் சார் வளர்க்கலாம்?
அது நம்மளுக்கு நம்ம இப்போ உங்கள் மூலியமாக மக்களுக்கு வந்து ஒரு சிறப்பான ஒரு தகவல் சொல்லிடலாம். அதாவது மனிதர்கள் சாப்பிடக்கூடிய உணவு, அதான் உணவாக இருக்கிற அந்த மாமரம் எல்லாமே நம்ம பயன்படுத்தலாம். அதாவது எப்படி மா பலா வாழை முக்கணின்னு சொல்கிறோம். அப்போ வந்து என்னென்னா நம்மளுக்கு தேவையானது, அதாவது இறைவன் படைப்பில் நம்மளுக்கு கிடைக்கிறதெல்லாம் பூமியிலேருந்து கிடைக்கிறது வேண்டிய அனைத்தும் நம்ம உடம்புக்கு தேவையானதையும் சாமிக்கு தேவையான வாசனை இப்போ வாசனை பூக்கள் அது அது மாதிரி இருக்க செடியை நீங்கள் வளர்க்கலாம். இதில் என்ன, இதில் வந்து குரோட்டன்ஸ் தான் வளர்க்கக்கூடாது. அப்படின்னா அதனால் நம்மளுக்கு எந்த பயனும் கிடைக்காது. இப்போ மாங்கான மா மரம் யூஸ் ஆகும், மா இலை யூஸ் ஆகும், என்னங்க அந்த முக்கணியில் வந்து எல்லாமே யூஸ் ஆகும். அது மாதிரியான ஒரு விஷயம். அப்போ வந்து என்னென்னா மற்றவர்கள் சொல்கிறா நீங்கள் பார்க்க வேண்டாம். முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா நம்மளை மனிதர்களுக்கு தேவையாகவும் இறைவனுக்கு தேவையான அனைத்தையுமே நீங்கள் வச்சு சிறப்பாக வந்துடலாம் சார். நன்றி, வாழ்த்துக்கள்.
அழைப்பிற்கு நன்றி சார். வணக்கம், நேரம் நல்ல நேரம், யார் பேசுறீங்க? வணக்கம். வணக்கம்.
ஹலோ,
ஆ சொல்லுங்க சார், உங்க பேர் என்ன, எங்கேருந்து பேசுறீங்க?
என் பேர் சுப்பிரமணியம் மேடம்.
ஓகே சார், எங்கேருந்து பேசுறீங்க?
காஞ்சி காஞ்சிபுரத்துலேருந்து பேசுகிறேன் மேடம்.
ஓகேங்க சார், உங்களுடைய வாஸ்து சம்பந்தப்பட்ட கேள்வியை நீங்க சார் கிட்ட கேட்கலாம் சார்.
சார் வணக்கம்.
பேசலாம், இணைப்பில் தான் இருக்கீங்க.
சார் வணக்கம், சொல்லுங்கள். ம்
டிவியோட சத்தத்தை குறைச்சிக்கோங்க, டிவியை பார்த்து பேசாதீங்க. ஓகே, நேர இணைப்பில் இல்லை சார். வணக்கம், நேரம் நல்ல நேரம், யார் பேசுறீங்க?
ஹலோ
சொல்லுங்க சார், உங்க பேர் என்ன, எங்கேருந்து சார் பேசுறீங்க?
மேடம், நான் சென்னையிலேருந்து பேசுகிறேன் மேம். திருமலை என் பேர்.
ஓகே சார், உங்களுடைய வாஸ்து சம்பந்தப்பட்ட கேள்வியை நீங்க சார் கிட்ட கேட்கலாம்.
ஒன்றும் இல்லை, எனக்கு மேஷ ராசி. எங்கள் வீடு வந்து வாசப்படி வந்து வடக்கு பார்த்து இருக்குது, அது இருக்கலாமா
உங்கள் வீடு உங்கள் வீடோட மனை என்ன திசையை பார்த்து இருக்குங்க சார்?
சார்?
உங்களுடைய உங்களுடைய மனை வந்து உங்களுடைய சைட் என்ன டைரெக்ஷனில் இருக்குது?
சைஸ் வந்து பதினஞ்சுக்கு இருபது இருக்குது சார். வீட்டு மனை என்ன
அது சரி சார், என்ன திசை பார்த்து இருக்கு?
வடக்கு பார்த்து இருக்குது, வடக்கு பார்த்து.
சிறப்பாக இருப்பீங்க சார். குபேர திசை, வடக்குன்றது குபேர திசை. நீங்கள் வந்து வடக்கு வடக்கில் தான் வச்சுருக்கீங்க. வடக்கில் வச்சுருக்கும் போது உங்கள் வீட்டுடைய வாசப்படி நீங்கள் வீட்டுக்கு வெளியில் நின்று பார்த்தீங்கன்னா இடது கை பக்கமாக வச்சுருக்கா? நீங்கள் உங்கள் வீ
ஆ வலது கை பக்கமாக இருக்குது.
இடது கை இடது கை பக்கமாக இருக்கணும். வெளியில் நின்று பார்த்தீங்கன்னா வீட்டு வீட்டுக்குள்ளே உள்ளே இருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வலது கை பக்கமாக இருக்கும். வெளியிலேருந்து பார்த்தீங்கன்னா இடது கை பக்கமாக இருந்து இருந்துருச்சுன்னா ரொம்ப சிறப்பாக இருப்பீங்க. வடக்கும் கிழக்கும் ஜன்னல் அதிகமாக வச்சுருந்தீங்கன்னா அதை விட மிக சிறப்பாக இருப்பீங்க. பயந்துக்க வேணாம். நன்றி, வாழ்த்துக்கள்.
ஐயா அவர்களை சந்திக்க வேண்டுமெனில் ஞாயிறு திங்கள் சென்னையிலும் வியாழன் வெள்ளி கோவையிலும் சந்தித்து பயன்பெறலாம். சார் நெக்ஸ்ட் வந்து காலர் ஒருத்தர் வெயிட் பண்றாங்க, அவங்க கிட்ட பேசிடலாம். வணக்கம், நேரம் நல்ல நேரம், யார் பேசுறீங்க?
கோயம்புத்தூர்ல இருந்துங்க.
ஓகே சார், உங்க பேர்?
ஐயா வணக்கம் ஐயா.
வண வணக்கங்க ஐயா, சொல்லுங்கள்.
ஐயா நம்மளது இடம் வந்து தெற்கு இருபத்தி மூணு அடி ரோடுங்க, கிழக்கு பன்னெண்டு அடி ரோடுங்க.
சரிங்க
அதில் வந்துட்டுங்க ஒரு பதினாறுக்கு பத்து ஒரு சின்னதாக ஒரு கோவில் இருக்குங்கய்யா.
சரிங்க ஐயா.
அதுக்கு எவ்வளோ இடம் தள்ளி கட்டலாங்கய்யா வீடு?
பொதுவாக கோயில்ன்றது கன்னிமூலையில் தான் கட்ட வேண்டி வரும். கன்னிமூலையில் கட்ட வரும்போது என்ன, கன்னிமூலையில் கட்டும்போது பார்த்தீங்கன்னா வடக்கும் கிழக்கும் அதிகமாக இடம் விட்டுட்டு கட்டினீங்கன்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதுலேயும் பார்த்தீங்கன்னா உங்கள் கோயிலுடைய என்ட்ரன்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெரிய ரோடு சொல்லியிருக்கீங்க இல்லையா, அந்த பெரிய ரோட்டில் வந்து நீங்கள் கோயிலை கிழக்கு பார்த்து கட்டிட்டு பெரிய ரோடு எந்த பக்கம் இருக்குதோ அந்த பக்கத்தில் வந்து பிரதான வந்து கேட்டு காம்பவுண்டு கேட்டை வச்சுட்டிங்கன்னா ரொம்ப சிறப்பாக இருக்குங்கய்யா. ஏன்னா இது இப்படி பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லா வந்துடலாம். ஓகே,
அழைப்பிற்கு நன்றி. வணக்கம், நேரம் நல்ல நேரம், யார் பேசுறீங்க?
சரி.
சொல்லுங்க சார், உங்க பேர் என்ன, எங்கேருந்து பேசுறீங்க?
தஞ்சாவூர்லேருந்து
ஆ
சிவன் ஜோதி பேசுகிறேன்.
ஓகே சார், உங்களுடைய வாஸ்து சம்பந்தமான கேள்வியை சார் கிட்ட கேட்கலாம்.
ஆமாம், வீடு வந்து வடக்கு பார்த்த வாசப்படி.
சரிங்க சார்.
ம்.
வடக்கு பார்த்து வாசப்படி, அதை சுற்றி காம்பவுண்ட் இருக்குங்களா?
ஆ
காம்பவுண்ட் இருக்குங்களா? வீட்டை சுற்றி காம்பவுண்ட் இருக்கா?
இல்லை இல்லை, ஆமாம், அது வீடு தான் ஒட்டினாப்புல இருக்குதுங்க.
காம்பவுண்ட் இல்லை. அப்போ க ஒட்டினாப்புல இருக்குது. ஒட்டினாப்புலன்னா எந்த பக்கம் ஒட்டின மாதிரி கட்டியிருக்கீங்க?
எப்படி?
எந்த திசையை ஒட்டி கட்டியிருக்கீங்க?
வடக்கு பார்த்த வாசப்படி.
அதுங்க ஏன் சரி, உங்கள் வீடை எங்கே ஒட்டி கட்டியிருக்கீங்கன்னு கேட்குறேன். வடக்கும் கிழக்கும் இடம் இருக்குதா உங்கள் வீட்டை சுற்றி?
ஆ இருக்குது, வீடு எதிர்த்தாப்புல இருக்குது.
ம்,
ஆ கிழக்கு பார்த்தா வீடு ஒட்டினாப்புல இருக்குது.
கிழக்கு பக்கம் ஒட்டின மாதிரி இருந்து கட்டியிருக்கீங்க உங்கள் வீடு. இதில் ஆண்கள் பலம் இழக்க வைக்கும். அப்போ என்னென்னு கேட்டிங்கன்னா கிழக்கு வந்து ஒட்டி கட்டக்கூடாது. ஒட்டி கட்டும்போது உங்களுடைய ஆண்களுக்கு மட்டும்தான் இது வந்து சிறப்பை குறைவாக கொடுக்கும். அப்போ வந்து ஆண்களுடைய உடல்நிலை, பொருளாதார வசதி, அப்புறமேட்டு பார்த்தா அவர்களுடைய என்ன சொல்கிறது புகழ், இது அனைத்தையுமே குறையும். அப்போ என்னென்னு கேட்டிங்கன்னா கிழக்கில் இடம் விட்டு கட்டிட்டு சுற்றிலும் காம்பவுண்டு கட்டி என்னங்க பிரதான இடத்துல வந்து ஈசானிய கார்னரில் வந்து உங்களுக்கு நீங்கள் மெயின் கேட்டை வச்சுட்டிங்கன்னா சிறப்பாக வந்துடுவீங்க. ஆனால் இப்போ ரொம்ப மைனஸில் இருக்குது. இது வந்து நீங்கள் நேரடியாக வந்து சந்திச்சு பண்ணீங்கன்னா ரொம்ப சிறப்பாக வந்துடுவீங்க சார். நன்றி, வாழ்த்துக்கள்.
அழைப்பிற்கு நன்றி சார். வணக்கம், நேரம் நல்ல நேரம், யார் பேசுறீங்க?
வ- வணக்கங்க மேடம், பல்லடத்துலேருந்து மணிங்க.
சொல். ஓகே சார், உங்களுடைய வாஸ்து சம்பந்தமான கேள்வியை சார் கிட்ட கேட்கலாம் சார்.
ஆ ஐ- ஐயா வணக்கம்ங்க.
வணக்கங்க ஐயா, சொல்லுங்கள்.
எனக்கு வந்து இப்போ விவசாய பூமி ரெண்டு சர்வே நம்பர் இருக்குங்க சார்.
சரிங்க
அதில் எனக்கு என்னங்கன்னா இப்போ ஒரு சர்வே நம்பர் தான் விருப்பப்பட்டு கட்டலான்னு இருக்குங்க. இப்போ ஏற்கனவே அந்த சர்வே நம்பர் தான் வீடு இருக்குங்க.
சரிங்க சரிங்க சார், சொல்லுங்கள்.
வீடு கட்டுறதுக்கு அந்த இன்னொரு சர்வே நம்பர் வாஸ்துப்படி தெற்கு தெற்க போயிருந்தது.
ம் ம் சரிங்க சார். இப்போ இப்
இப்போ நம்ம இந்த வடக்கு இருக்கிற பூமியில கட்டணும்னா அந்த சர்வே நம்பரையும் கம்பேர் பண்ணி தான் கட்டணுமா என்னங்கிறது கேட்கலாம்.
சரிங்க சார். ஒன்று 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 ஒன்றும் இல்லைங்க சார். இப்போ என்னென்னு கேட்டிங்கன்னா எந்த ஒரு சைட்டாக எந்த ஒரு நீங்கள் பூமியாக இருந்தாலும் வந்து மேல் கை கீழ் கைன்னு சொல்லுவாங்க, உங்களுக்கு தெரியும். அப்போ என்னென்னு கேட்டிங்கன்னா அதிகப்படியாக தென் தெற்கு பக்கத்தில் இருக்கிற சைட்டில் தான் நீங்கள் கட்ட முடியுமே தவிர தெற்கு பாகத்தில் இருக்கிற ம அந்த நீங்கள் சொன்னீங்களே பூமியில் தான் நீங்கள் வந்து வீடு கட்ட முடியும்.
ஆமாங்க.
ஏன்னு கேட்டிங்கன்னா இறங்கு இறங்கு இதில் கிழக்கு வடக்கில் வரக்கூடாது. நீங்கள் கன்னிமூலை பாகத்தில் இருக்கிற அந்த தோட்டத்தில் வந்து நீங்கள் பண்ணி சிறப்பாக வந்துடலாங்க சார். அதுலேயும் நீங்கள் சரியாக சரியாக பிளானை போட்டு வாஸ்துக்காக பிளான் போட்டு நல்லா சிறப்பாக பண்ணிங்கன்னா நல்லா வந்துடலாம். வாழ்த்துக்கள், நன்றி.
அழைப்பிற்கு நன்றி சார். வணக்கம், நேரம் நல்ல நேரம், யார் பேசுறீங்க?
சார் மேடம் வணக்கம் மேடம்.
வணக்கம் சார், உங்க பேர் என்ன, எங்கேருந்து சார் பேசுறீங்க?
மேடம் உத்தரமேரூர் மேடம், சுப்பிரமணியம் பேர்.
நல்லது சார், உங்களுடைய வாஸ்து சம்பந்தப்பட்ட கேள்வியை சார் கிட்ட கேட்கலாம்.
மேடம், நான் வந்து வடக்கு பார்த்த மாதிரி வாசல் வீடு கட்டுறேன் மேடம்.
சரிங்க சார், சொல்லுங்கள்.
வடக்கு பார்த்த மாதிரி சார் வாசப்படி. ஆனால் உள்ள வீட்டு வந்து கிழக்கு பார்த்த மாதிரி.
சரிங்க சார். என்னங்க சார்?
ரொம்ப கடன் பிரச்சனை இருக்குது சார். ஒன்றும் என்ன என்ன பரிகாரம் சொல்லுங்கள் சார்.
அதான் சார் நான் சரிங்க சார். அதாவது இதில் என்னென்னு கேட்டிங்கன்னா சார், நான் வந்து நாலு திசையும் நல்ல வீடு தான், நல்ல டைரக்ஷன் தான். நீங்கள் வீடை சரியாக இப்போ வடக்கு பார்த்த வீட்டில் இருக்கிற நான் வந்து நல்லா வந்துடுவேன்னு சொல்ல முடியாது. குபேர திசை தான், அந்த திசை வந்து சிறப்பான திசை, குபேர திசை. குபேர திசையில் வந்து நம்ம தப்பாக கட்டிட்டோம்னு வச்சிங்களேன், அப்போ வந்து பொருளாதார வந்து உங்களுக்கு வந்து சரியான சிறப்பை கொடுக்காது. அப்போ வீடை வந்து கரெக்டான மெஷர்மெண்ட்டில் கட்டி சுற்றி காம்பவுண்டை போட்டு வடக்கும் கிழக்கும் அதிகமாக இடத்த விட்டு என்னங்க மெயின் கேட்டெல்லாம் வந்து பிரதான வாயிலுக்கு நேராக வச்சு என்னங்க பண்ணிங்கன்னா அப்புறம் வீட்டுக்கு வெளியில் வந்து நின்று பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா இடது கை பக்கமாக நிலை இருக்கிற மாதிரியும் ஏன்னா அதுக்கு நேராக ஜன்னல் வர்ற மாதிரியும் அமைச்சிக்கிட்டிங்கன்னா ரொம்ப சிறப்பாக வந்துடுவீங்க. இந்த சூழ்நிலையிலேருந்து நீங்கள் நல்லா மேலே வந்துடுவீங்க, பயந்துக்க வேணாம். நன்றி, வாழ்த்துக்கள்.
அழைப்பிற்கு நன்றி சார். வணக்கம், நேரம் நல்ல நேரம், யார் பேசுறீங்க?
வணக்கம், இணைப்பில் தான் இருக்கீங்க. வணக்கம். Okay sir.
Okay
ஆக்சுவலாக வந்து டிவியோட சத்தத்தை குறைக்காம வந்து பேசுகிறாங்க எல்லாருமே, அதை குறைச்சிட்டு பேசுனீங்கன்னா தெளிவாக கேட்கலாம் சார்.
பேசுகிறாங்க.
இப்போது நீங்கள் சொல்லியிருந்தீங்க, அதாவது கா சாமியோடைய பூஜை அறையை வந்து எப்படி அமைக்கிறது அப்படிங்கிறத பற்றி. அதாவது எங்களுக்கு இன்னொரு டவுட் கூட இருக்குது, இந்த திசையில தான் இருக்கணும் அப்படின்னு ஏதாவது இருக்குங்களா?
ம்
அதாவது கிழக்கு பார்த்து தான் சாமி படம் வைக்கணும், இல்லைன்னா மேற்கு பார்த்து வைக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஏதாவது இருக்குங்களா? திசை கணக்கு இருக்குங்களா?
கண்டிப்பாக இருக்குது, கண்டிப்பாக இருக்குது. என்னென்னு கேட்டிங்கன்னா, சாமி படத்தை வந்து வந்து தொண்ணூறு சதவீதம் வந்து நம்ம வந்து கிழக்கு பார்த்து தான் வைக்கணும். கிழக்கு பார்த்து வைக்கணும். இதில் வந்து மூ இந்த மூதாதையர்கள் ஃபோட்டோஸ் எல்லாம் இருக்குது இல்லையா? இப்போ வந்து தாத்தா பாட்டி அப்படின்றவங்களாம் அவங்க வந்து வடக்கு பார்த்து மாட்டணும். சித்தர்களுடைய ஃபோட்டோவும் வடக்கு பார்த்து மாட்டணும். அப்படி பண்ணும்போது உங்களுக்கு வந்து அவங்களுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்கும். இது வந்து இதில் வந்து நெருக்க நெருக்க படம் வைக்கக்கூடாது, அது ஒரு விஷயம். மொத்தத்தில் வந்து வ வடக்கு பார்த்து வைக்கக்கூடிய தெய்வம் வந்து பார்த்திங்கன்னா வந்து வலம்புரி விநாயகர். இது மாதிரி பார்த்திங்கன்னா அவர் வந்து அவருடைய கோயிலே வந்து வடக்கு பார்த்து தான் இருக்கும். பிள்ளையார்பட்டியெல்லாம் பார்த்திங்கன்னா வடக்கு பார்த்து இருக்கும். அது மாதிரி விநாயகரை மட்டும் நம்ம வந்து வடக்கு பார்த்து நம்ம வைக்கலாம். மற்ற எந்த தெய்வத்தையும் நம்ம வந்து வடக்கு பார்த்து வைக்கக்கூடாது. என்ன?
சில வீடுகள் இப்போ எல்லாம் அப்பார்ட்மெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு ஸ்டைலில் வாழ்ந்துட்டு இருக்கோம் சார்.
ம்
அந்த கிழக்கு பார்த்து வைக்கும் போது எதிர்க்க வந்து பாத்ரூம்லாம் இருக்குது. ஸோ அந்த மாதிரி சூழ்நிலையில் என்ன பண்ணலாம்?
ம் அப்புறம் அதாவது பார்த்தீங்கன்னா இப்போ சில இடத்துல வந்து அதிகமாக முன்னாடி வராது, பின்னாடி வர வாய்ப்புகள் இருக்குது. பின்னாடி வரும்போது பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ரெண்டு செவரை வந்து பண்ணணும். அதாவது ஒரு செவரை வச்சுட்டு அதுக்கு நடுவில் சென்டரில் ஒரு கேப்பில் வந்து ஒரு எம்சாண்டை போட்டு பின்னாடி ஒரு செவரை வச்சுட்டோம்னா டபுள் செவரை வந்துடும். டபுள் செவரை வரும்போது உங்களுக்கு வந்து அது உங்களுக்கு தாக்கத்தை கொடுக்காது, ரொம்ப சிறப்பாக வந்துடும்.
கண்டிப்பாக சார்.
ம்
இப்போது தொடர்ந்து போய் அதாவது இது வரைக்கும் வந்து நிகழ்ச்சியினுடைய இறுதி பகுதிக்கு வந்தாச்சு சார்.
சரி சரி
இது வரைக்கும் வந்து எங்கள் அரங்கிற்கு வந்து பகிர்ந்து கொண்டமைக்கு மிக்க நன்றி சார்.
நன்றி.
வணக்கம். இந்நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கும் அத்துணை பேருக்கும் என் நாள் இனிய நாளாக அமையட்டும். புதுயுகத்துடன் இணைந்திருங்கள், மகிழ்ந்திருங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.